தமிழக ரேஷன் அட்டைதாரர்களுக்கு 6000 ரூபாய் பரிசு மழை, ஸ்டாலின் வெளியிடும் முக்கிய அறிவிப்பு. நண்பர்களே, நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் கீழ் விண்ணப்பிக்க உங்களுடன் ஸ்டாலின் முகாம் மூலம் மனுக்கள் என்பது பெறப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இந்த நிலையிலே 2 மாதங்களில் வழங்கப்படும் என துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் சமீபத்திலே அறிவிப்பு ஒன்றை கொடுத்திருந்தார். அதாவது பெண்களுக்கு மகளிர் உரிமை தொகை 1000 ரூபாய், அதே போல பொங்கல் பரிசு என்பது ரேஷன் அட்டைதாரர்களுக்கு அடுத்து வரக்கூடிய ஆண்டிலே மிகப்பெரிய ஒரு தொகையை கொடுப்பதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். 2021 சட்டமன்ற தேர்தலில் திமுக வெற்றி பெற முக்கிய காரணங்களில் ஒன்றாக மகளிருக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் வழங்கப்படும் இந்த திட்டம் என்பது கருதப்படும். தமிழக அரசு வெளியிட்டுள்ள தகவலின்படி இந்த நிதி ஒவ்வொரு குடும்பத்தளவிலும் செலவுகளை குறைத்து அவர்களின் வாழ்வாதாரத்தை நேரடியாக மேம்படுத்த உதவுகிறது அப்படின்னு கூட. அதன்படிதான் ஏகப்பட்ட நபர்களுக்கு, அதாவது மகளிர் உரிமை தொகை 1000 ரூபாய் வர புகார்கள் வந்த பின்பு மறுபடியும் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் மூலமாக அந்த விண்ணப்பங்கள் பெறப்பட்டிருக்கிறது. அந்த விண்ணப்பங்களை பூரா அடுத்த 2 மாதம், அதாவது டிசம்பர் மாத இறுதிக்குள்ளாகவே உங்களுடைய விண்ணப்பங்கள் பூரா சரிபார்க்கப்பட்டு அதில் தகுதியானவர்கள் யார் யார் இருக்கிறார்கள், தகுதி இல்லாதவர்கள் யார் யார் என பிரித்து வைக்கப்பட்டு அதன் பின்பு உங்களுக்கு 1000 ரூபாய் வங்கிக் கணக்கிலே வரவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். இதுவரை 18 லட்சத்துக்கும் மேற்பட்ட விண்ணப்பங்கள் பரிசீலனைக்கு அனுப்பப்பட்டு தீர்வு காண இருப்பதாக இந்த விண்ணப்பங்கள் 45 நாளுக்குள் பரிசீலிக்கப்பட்டு விரைவிலே அவர்களுக்கு மகளிர் உரிமைத் தொகை வழங்கப்படும் என தகவல் இருக்கிறது. இந்த நிலையில் சில நாட்களுக்கு முன்பு நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் இன்னும் 2 மாதங்களில் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் கீழ் உதவித்தொகை அனைத்து தகுதி வாய்ந்த மகளிருக்கும் வழங்கப்படும் என உதயநிதி அவர்கள் உறுதியார். இதன் மூலம் ஜனவரி மாத தொடக்கத்தில் பொங்கல் பரிசாக மகளிர் உரிமை தொகை பயனாளிகளின் வங்கிக் கணக்கில் வரவைக்கப்படலாம் என எதிர்பார்க்கும். தற்போது கள ஆய்வுகள் முடிந்து ஆவணங்கள் சரிபார்க்கும் பணி நடைபெற்று வரும் நிலையிலே நிச்சயம் பொங்கல் பண்டிகைக்கு உதவித்தொகை வழங்கப்படும் என கூறப்பட்டிருக்கு. ஏற்கனவே தமிழ்நாடு அரசின் சார்பாக பொங்கல் பண்டிகைக்கு கண்டிப்பாக பொங்கல் பரிசு தொகுப்பு என்பது வழங்கப்படக்கூடிய ஒரு சூழல் என்பது இருக்கிறது அப்படின்னே கூட. அதன் அடிப்படையில் வருகின்ற பொங்கலுக்கு பொங்கல் பரிசாக 5000 ரூபாய், அதேபோல் மகளிர் உரிமை தொகை 1000 ரூபாய் என மொத்தமாக 6000 ரூபாய், வங்கி கணக்கிலும் 1000 ரூபாய், கையிலே 5000 ரூபாய் என மொத்தமாக 6000 ரூபாய் என்பது அவர்கள் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு கொடுக்கப்படுவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் என்பது இருப்பதாகவும் அதற்குரிய வேலைப்பாடுகள் தான் தற்சமயம் மிக தீவிரமாக நடந்து கொண்டிருப்பதாக செய்திகள் என்பது வெளியாகி கொண்டிருக்கிறது. அதாவது இந்த மகளிர் உரிமை தொகை என்பது கண்டிப்பாக 1000 ரூபாய், அதே போல பொங்கல் பரிசாக 5000 ரூபாய், மொத்தமாக 6000 ரூபாய் ஒரு ரேஷன் அட்டைக்கு தகுதியுள்ள ரேஷன் அட்டைகளுக்கு கண்டிப்பாக தமிழக அரசின் சார்பாக கொடுக்கப்படுவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி செய்திகள் தற்சமயம் இணையதளங்களில் உலா வந்து கொண்டிருக்கிறது. தமிழக அரசும் அதற்குரிய வேலைப்பாடுகளைத்தான் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா 2026 சட்டமன்ற தேர்தல் என்பது வரப்போகிறது. அந்த சட்டமன்ற தேர்தலை கருத்தில் கொண்டு கண்டிப்பாக ஒவ்வொரு ரேஷன் அட்டைக்கும் 5000 ரூபாய் வழங்கப்பட இருக்கிறது அப்படிங்கிற செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கிறது. ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.